ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஜூஸ் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் நார்ச்சத்து அதிகம் உள்ள அன்னாச்சி பழத்தில் தாங்க ஜூஸ் செய்ய போகிறோம். பாருங்கள், எப்பயுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழங்க. நல்ல தோலெல்லாம் ஹார்டாக இருக்கும். நல்லா அழகாக வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிடுங்க. நல்லா இது போல் வரும். இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு கொஞ்சமாக சால்ட்டும் வெறும் மிளகாத்தூளும் கலந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே சுவையான பழங்க. இது வந்து நல்ல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க. ஆரோக்கியமான சருமத்தையும் நமக்கு அளிக்குங்க. பாருங்கள், அப்படிப்பட்ட ஒரு பழந்தாங்க இது. இதை நம்ம மாதத்தில் ரெண்டு முறையாவது இப்படி கட் பண்ணி சாப்பிடுங்க. ரெண்டு முறை ஜூஸாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வருங்க. நல்லா ஒரு சருமமும் பளபளன்னு இருக்குங்க. நல்லா ஆரோக்கியமான சருமத்தையும் அளிக்கக்கூடிய அன்னாச்சி பழங்க இது. இதை தாங்க நம்ம தோலெல்லாம் சீவிட்டு ஸ்லைஸ் போட்டு கொஞ்சமாக சால்ட்டும் காரப்பொடியும் தடவி இருக்கங்க. இதை அப்படியே கூட சாப்பிடலாம். நம்ம ஜூஸாக சாப்பிட்டா இன்னும் நல்லது. பாருங்கள், சுகர் உள்ளவங்க இந்த ஜூஸ் எடுத்துக்க வேணாம். இது போல் காரம் சால்ட்டு தடவி சாப்பிடுங்க. சுகர் இல்லாதவங்க குழந்தைங்களுக்கு ஒரு வேளை ஜூஸ் கொடுக்கணுன்னா இதை அழகாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி நல்லா ஜூஸ் ஜூஸரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த டைமில் நம்ம ஐஸ் சேர்த்துக்காமல் கொடுக்கறது நல்லதுங்க. சம்மரில் நம்ம ஐஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஐஸ் எல்லாம் சேர்க்காம அடித்து ஃபில்டர் பண்ணியிருக்கேங்க. நல்லா அழகாக ஒரு வேளை சும்மா நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இந்த அன்னாச்சி பழம் ஜூஸை செய்து குடிக்கலாங்க. நமக்கு வந்து ரொம்ப ட்ரையாக ஆகிடும் இந்த காலத்தில் பனியில். அது போல் டைமில் நமக்கு சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற பழம் நம்ம பார்த்து சாப்பிடணுங்க. இதே போல் அன்னாச்சி பழத்தில் ஜூஸ் செய்து நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.